அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமைத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து எல்லா வீடியோக்களையும் நீங்கள் பார்க்கலாம். ஆஹா, துபாயிலிருந்து வந்து ஒரு மாதம் ஆச்சு. ஒரு பயலும் நம்மளை கண்டுக்க மாட்டேங்கிறானே. மறுபடியும் சொந்த ஊருக்கு வந்திருக்கோம். எதிர்காலம் எப்படி இருக்குன்னு ஒரு ஜாசியத்தை பார்ப்போம்.
A few moments later.
உங்கள் கைராசியை பார்த்தா துபாயிலிருந்து வந்ததுமே உங்களுக்கு சொந்த ஊரில் பல்காக ஒரு அமௌண்ட் கிடைக்க போகுது. ஏயா, நீ சொல்கிறது நிஜமா? கிடைக்கலன்னா என்கிட்ட வாங்க. ஏன், அந்த பல்க் அமௌண்ட்டை நீ தருவியா? கண்டிப்பாக நான் சொல்கிறது பலிக்கும். ஆமாம், அந்த பல்க் அமௌண்ட்டு எங்கேருந்து எப்படி யார்கிட்ட இருந்தியா கிடைக்கும்? அமௌண்ட்டு தெற்கு திசையிலிருந்து வரும். போதுமா? ஆமாம், எவ்வளோ நாளைக்குள்ளே வரும்? அதெல்லாம் சொல்ல முடியாதுங்க. ஒரு வருஷம் கழித்து கூட வரலாம். ஏன் இன்னைக்கே கூட வரலாம். ஆனால் வரும். யோ, பணம் வந்துச்சுன்னு வச்சுக்க உன்னை தேடி வந்து கவனிப்பேன். அதே பணம் வரலன்னு வச்சுக்க உன்னை தேடி பிடிச்சி வந்து கவனிப்பேன். போதுமா? ஆமாம், துபாயில் என்ன வேலை பார்த்தீங்க? என்ன வேலைன்னு போயிட்டு வந்து சொல்கிறேன். ஆஹா, துபாயில் ஒரு முப்பது லட்ச ரூபா சம்பாரிச்சிட்டு வந்தோம். வந்ததுமே இங்கே ஒரு பல்க் அமௌண்ட் வரும்னு ஜோசியம் சொல்கிறானே ஐயா. ம், வந்தால் நல்லது தான். வாங்கி கல்லால் போட்டுற வேண்டியதானே. லோக்கல்லையே ஒரு பிஸ்னஸ் ஆரம்பித்து ஓஹோன்னு வாழ வேண்டியது தான். ஜோசியம் சொன்ன மாதிரி இன்றைக்கே கிடைச்சா நல்லா இருக்குமே. ஆ?
One hour later.
நம்ம ஊரை சுற்றி பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு. ஊருக்குள்ளே போய் என்ன நடக்குது ஏது நடக்குதுன்னு அப்படியே பார்த்துட்டு வருவோம். என்ன அது ஒரே கூட்டமாக இருக்குது? ஓ, பஞ்சாயத்து போல இருக்குது. பஞ்சாயத்தை பார்த்து பல வருஷம் ஆச்சு. போய் என்னன்னு பார்ப்போம். ஆ, என்ன அது பஞ்சாயத்தில் இவன் நிற்கிறான்? இவனே பல பேருக்கு தீர்ப்பு சொல்வான் ஐயா. இப்போ இவனுக்கு யார் தீர்ப்பு சொல்கிறது? ஆமாம், என்ன காரணத்துக்காக இவன் பஞ்சாயத்தில் நிற்கிறான்? ம், ஆஹா, ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கலன்னா தலையே வெடிச்சிரும் போல இருக்கு ஐயா. எப்போ என்ன பிரச்சனை? ஆமாம், நீ யாரு? உனக்கு இதுக்கும் என்ன சம்பந்தம்? ஏப்பா, என்ன அடையாளம் தெரியலையா? நானும் இதே ஊர் தான். இதே ஊருன்னா உங்ககிட்ட சொல்லிடணுமா? ஏப்பா, தெரிஞ்சுக்கலாமேன்னு ஒரு ஆர்வம் தான். இது உனக்கு சம்பந்தம் இல்லாத பிரச்சனை. மரியாதையாக போயிடு. யாரை பார்த்து என்ன வார்த்தை சொன்ன? நான் இந்த ஊர் இந்த பஞ்சாயத்தில் கேள்வி கேட்குற உரிமை எனக்கும் இருக்கு. போதுமா?
நாலு வருஷம் துபாய்க்கு போயிட்டா நான் வேற ஊர்க்காரன் ஆயிடுவேனா? இப்போது பஞ்சாயத்து என்னன்னு உனக்கு தெரிஞ்சவனும் அவ்வளோதானே? சொத்து பிரிக்கிற பிரச்சனை போதுமா? ஏப்பா சொத்து பிரிக்கிறதுல என்னப்பா பிரச்சனை? ப்ஷு, அம்மா ஏப்பா ஏன்பா கேட்டதுக்கு அரையிற? ஒவ்வொருத்தருக்கும் தனித்தனியாக சொல்ல முடியாது. ஆஹா, பேசாமல் வீட்டுக்கு போயிருந்திருக்கலாம். பஞ்சாயத்துக்கு வந்து இவங்கிட்ட அற வாங்கினது தான் மிச்சம். விடக்கூடாது. என்ன விஷயங்கிறத தெரிஞ்சுக்காம விடவே கூடாது. ஏப்பா எனக்காக ஒரே ஒரு தரம் சொல்லக்கூடாதா என்ன? ப்ஷு, அம்மா ஏப்பா திருப்பி அடிச்ச? சொல்லிட்டேன் போதுமா? பஞ்சாயத்து என்ன தீர்ப்பு என்னங்கிறத அடுத்த இதில் பார்த்து தெரிஞ்சுக்கங்க. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.